வணக்கம், என் பெயர் சிங்காரவேலன். நான் நைட்டிங்கேல் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது தற்சார்பு பற்றி சொல்ல போகிறேன். பற்பசை வேண்டாம், பற்பொடி வேண்டும். சோப்பு வேண்டாம், சீயக்காய் அரைப்பு வேண்டும். பானிபூரி வேண்டாம், பணியாரம் வேண்டும். கண்ட எண்ணெய் வேண்டாம், செக்கு எண்ணெய் வேண்டும். மைதா மாவு வேண்டாம், சத்து மாவு வேண்டும். டைரி மில்க் வேண்டாம், தேன் மிட்டாய் வேண்டும். பிளாஸ்டிக் பை வேண்டாம், துணிப்பை வேண்டும். பாக்கெட் பால் வேண்டாம், பசும்பால் வேண்டும். பிற மொழி வேண்டாம், தாய்மொழி வேண்டும். கைத்தொழில் ஒன்றை கத்துக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருப்பது உனக்கே சரியாமோ? நாம் தமிழர் கட்சிக்கும் seeman பெரியப்பாக்கும் அனைவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.